Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான மொறுமொறுப்பான முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் முறுக்கு மாவு ரெடி பண்ணிடலாங்க. பாருங்கள், இது வந்து நல்லா கழுவி காய வச்ச பச்சரிசி மாவு. பாருங்கள், நல்லா நைஸாக தான் அரைச்சிருக்கேன். இருந்தாலும் நம்ம வந்து இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் இதால் ஒரு 4 கிளாஸ் பச்சரிசி மாவு எடுத்துக்க போகிறேன். இப்போ இதை சலிச்சிடலாம். கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, வீட்டிலே நம்ம அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் ரெண்டாவது கிளாஸ் சேர்க்குறேன். இது மூணாவது கிளாஸ் மாவு சேர்க்குறேன். நீங்கள் சலிக்காமல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நைஸாக எந்த அளவுக்கு இருக்கோ அப்போ தான் மாவு முறுக்கு வந்து உங்களுக்கு உடையாமல் வரும். இல்லைன்னா முறுக்கு வந்து எண்ணெயில் வெந்துட்டு இருக்கும்போதே நொறுங்க ஆரம்பிச்சிரும். இப்போ கடைசியாக நான் நாலாவது கிளாஸ் சேர்க்குறேன். இப்போ 4 கிளாஸ் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். பாருங்கள், மாவு நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ 4 கிளாஸ் பச்சரிசி மாவுக்கு 1 கிளாஸ் அளவு பொட்டுக்கடலை மாவு சேர்க்கணும். இதை வந்து நல்லா மிக்சியில் பொட்டுக்கடலை வந்து நல்லா மிக்சியில் ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன். இருந்தாலும் இதையும் சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ இதிலையே இதை சலிச்சுக்கலாம். 4 கிளாஸ் பச்சரிசி மாவுக்கு 1 கிளாஸ் அளவு நான் பொட்டுக்கடலை மாவு சேர்க்குறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துடணும். பாருங்கள், இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். 1 கிளாஸ் பச்சரிசி மாவுக்கு 1/4 கிளாஸ் அளவு நீங்கள் பொட்டுக்கடலை மாவு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்ததான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து வச்சுருக்கேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் வேணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். இது வந்து வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ மாவு பிசைகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா சூடான தண்ணியாக சேர்க்குறேன். பாருங்கள், இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருக்கேன். இது ஒரு மூடி போட்டு நல்லா அப்படியே ஒரு 2 நிமிஷம் நல்லா நல்லா பிசைகிற அளவுக்கு ஆறட்டும். அதுக்கு பிறகு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் சூடாக இருக்குது. பாருங்கள், மாவு நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி மாவு இதுதான் கரெக்டான பதம் உங்களுக்கு. இப்போ முறுக்கு உரல்ல மாவை நல்லா உருட்டி போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம உருட்டி வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நான் இன்றைக்கி இந்த முறுக்கச்சில் தான் நான் முறுக்கு சுட போகிறேன். இப்போ நம்ம உருட்டி வச்ச மாவுலேருந்து முறுக்கச்சில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம முறுக்கு புழிஞ்சிடலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், முறுக்கு புழிஞ்சாச்சு. இப்போ சூடான எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ அதை போட்டுடலாம். முறுக்கு போட்டோன்னா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். இப்போ அடுத்தது ஒரு முறுக்கு முடிச்சு புழிஞ்சு போடலாம். இப்போ இதையும் அதில் போட்டுடலாம். இப்போ இது நல்லா மொறு மொறுப்பாக நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு பிறகு எடுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு போட்ட முறுக்கை அப்படியே திருப்பி போட்டுடலாம்.
பாருங்கள், இப்போ வெந்த முறுக்கை மட்டும் நம்ம எடுத்துடலாம். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டே போட்ட முறுக்கு. இதை திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி டொக் டொக்குன்னு சவுண்டு வரும். அப்படின்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா எண்ணெய் வடிகட்டிட்டு எடுத்துடலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். பாருங்கள், முறுக்கு நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், செவந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ அடுத்த முறுக்கும் நான் பிரிஞ்சு போட்டிருக்கேன். இப்போ அதுவும் நல்லா மொறுமொறுப்பாக வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு சுவையான மொறுமொறுப்பான முறுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு மொறுமொறுப்பாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அரிசி மாவெல்லாம் நல்லா சலிச்சுட்டு அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா ஒரு முறுக்கு கூட வேகும்போது உடையவே உடையாது, ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.